I'm a rider, provider, bring the heat, girl, I'ma bring the fire.
அறிவோம் சிவசக்தி குருவே துணை. K M S M குமரி கலை களஞ்சியம், ராஜசேகராசன். வணக்கம் நேயர்களே. நேயர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நம்ம இந்த குழந்தைகளை வச்சு அடிமுறை, அடிமுறையில் அடிமுறை வணக்கம்னு இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது அடியில்.
நேயர்களே, இப்போ பார்த்தது அடிமுறையில் வணக்கம், அடிமுறை வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி கொடுங்க. பார்க்குறவர்களுக்கு எளிமையாக இருக்கும். சிம்பிளான ஒரு விஷயம்தான். இதை பாருங்கள், பார்த்து பலன் பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.